ரிஷப லக்னத்துக்கு நானும் ஒத்துக்கிறேன், தர்ம கர்மாதிபதி 9க்குரியவர் 10க்குரியவர் சனி பகவான். ஆனால் ரிஷப லக்னத்துக்கு பாதகாதிபதி சனி பகவான், அதை பார்க்கணும். பாதகாதிபதியாக இருந்தாலும் எந்த இடத்துக்கு பாதகத்தை செய்வார் அப்படின்னு பார்க்கணும். சனி திசை நடக்கும்போது இவர்களுக்கு பாதகம் எதில் நடக்கும்? பொருள் தான் நடக்கும். பொருள் அப்படின்னும் போது அங்கே விரயம்தான், காசு பணம் பொருளாதாரம் விரயம்தான். அப்போது ரிஷப லக்னத்துக்கு வந்துட்டு 100% வந்து சனி பகவான் பொருளாதார நெருக்கடியை தான் கொடுக்கப்பார். குரு பகவான் வந்து விரயத்தை கொடுக்குறாருன்னா சந்திர பகவான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னு பேர். ஏன்னா சந்திரனுடைய வீட்டில் சனியோட நட்சத்திரமும் புதனோட நட்சத்திரமும் இருக்கும். சனியும் புதனும் நட்பு. 11ஆம் இடம்ன்றது வந்து பொருள் ஸ்தானமாக வந்து குரு பகவான் அந்த வீட்டுக்கு அதிபதியாக வரதால 11ன்றது லாபஸ்தானம், பொருள் ஸ்தானம். குரு திசையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. குரு திசையில் நீங்கள் பல தொழில்களை செய்யலாம், மேலும் மேலும் தொழில்களை வந்து விருத்தி அடையலாம். நான் பார்த்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு குரு பகவான் அந்த திசை காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது உண்டு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். போன எபிசோட்ல மேஷ ராசி மற்றும் மேஷ லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் ஜாக்பாட் கிடைக்கும், எப்போல்லாம் அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அந்த வரிசையில அடுத்ததாக இன்றைய பதிவுல நாம ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்ன அன்பர்களுக்கு எந்தெந்த திசை நடக்கும் போது வாழ்க்கையில பண வரவு அதிகமாக கிடைக்கும், எந்தெந்த திசையில அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறத பத்தி தெளிவான விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து வல்லுனர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமலர் கொங்கே தரளம் சுரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. சொல்லுங்க
சார், பொதுவாகவே சொல்வாங்க ஜோதிடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய வாழ்க்கையை அப்படியே ஸ்கேன் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு சொல்லுவாங்க சார். அந்த வரிசையில நீங்க எங்களுக்காக போன பதிவுல வந்து மேஷ ராசி மற்றும் மேஷ லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில வந்து எந்தெந்த திசைகள் நடக்கும்போது அவங்க வாழ்க்கை எப்படி எப்படியெல்லாம் மாறக்கூடும் அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். அந்த வரிசையில அடுத்ததாக ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுது ரொம்ப சுகம் கிடைக்கும், எப்பொழுது அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்?
ஓகே மேம், நிச்சயமாக. என்னென்னா இப்போ நம்ம எந்த ஒரு ஜீவராசிகள் பூமியில் பிறந்தாலும் நம்ம சொல்லியிருக்கோம், இந்த 12 கட்டங்களுக்குள்ளே தான் பிறந்தாகணும். அந்த 12 லக்னம் அல்லது 12 ராசி. அப்போது ஒரு ஜாதகர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய லக்னம் வந்து ரிஷப லக்னத்திலேயோ அல்லது ரிஷப ராசியிலோ ஒருத்தர் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அந்த ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசிக்கு எந்த திசாபுத்திகள் நடக்கும்போது நன்மையை செய்யும், எந்த திசாபுத்திகள் நடக்கும்போது தீமையை செய்யும். நன்மை தீமை அப்படின்றத விட நம்மளுக்கு இன்றைக்கி தேவை வந்து பொருளாதாரம், காசு பணம் பொருளாதாரம். எந்த திசாபுத்தி நடக்கும்போது இவங்களுக்கு கிடைக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், பயப்படாமல் இறங்கி தொழில் செய்யலாம், பிரான்ச்சஸை வந்து அதிகப்படுத்தலாம். எந்த திசாபுத்தி நடக்கும்போது அமைதியாக வேலைக்கு போகிறது நல்லது, நல்லது இருக்கிற தொழிலை அப்படியே நியூட்ரலாக கொண்டு போகிறது நல்லது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம பொருளாதாரம் வரக்கூடிய காலகட்டத்தை வந்து மேலும் மேலும் வந்து மேலோங்கி வளர்த்து கொண்டு போகும்போது நம்ம பொருளாதார வகையில் வந்து ஸ்ட்ராங் ஆகிட முடியும். இப்போ நம்ம ரிஷப லக்னத்துக்கு பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசியில் ஒரு ஜனன ஜாதகத்தில் ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ பிறகுறாங்க அப்படின்போது அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசா புத்திகள் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது எப்பவுமே முதல்ல வந்து நம்ம விரயத்திலிருந்து ஆரம்பிப்போம். எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கணும். இப்போ ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் இடத்தை பார்க்கணும். 12ஆம் இடம் வந்து விரயம். மேச லக்னத்துக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா 12ஆம் இடம் வந்து குரு பகவான் பொருள் விரயத்தை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இதே ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் இடம் விரயம்தான், ஆனால் பொருள் விரயத்தை இங்கே கொடுக்க மாட்டார் செவ்வாய் பகவான். ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் இடம் செவ்வாயோட வீடு, அது உயிர்காரகத்துவங்கள் அப்படின்னு பேர். அப்போ நம்ம மொத்தமாக வந்து 12ஆம் அதிபதினா விரயத்தை கொடுத்துருவார். மேச லக்னத்துக்கு பார்த்தோம், 12ஆம் அதிபதி குரு பகவான் விரயத்தை மட்டும்தான் செய்வார்னு சொன்னோம். அப்போ ஒவ்வொரு லக்னத்துக்குமே வந்து 12ஆம் அதிபதி விரயத்தை தான் கொடுப்பாரா அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல அந்த 12ஆம் வீடு என்பது உயிர் வீடா பொருள் வீடா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ ரிஷப லக்னத்துக்கு 12ஆம் இடம் செவ்வாயோட வீடு. செவ்வாய் பகவான் வந்துட்டு இந்த இடத்துல அந்த மேச வீடு அப்படின்றது வந்து உயிர் காரகத்துவத்தை குறிப்பிடும். உயிர் பொருள், உயிர் பொருள்னு எல்லா பாவத்தையும் நம்ம பிரிக்கும் போது இந்த இடத்துல உயிர் காரகத்துவங்கள் தான் அடிபடும். அப்போ செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கார் அப்படின்னு பேர். அப்போது ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் திசை நடக்கும் பொழுது, அப்போ செவ்வாய் அப்படின்னும் போது இங்கே உயிர் விரயத்தை கொடுக்கும்போது இவர்களுக்கு பொருளாதார விரயத்தை கொடுக்காது. அப்போ பொருளாதாரன்றது எப்படி வரும் அப்படின்னும் போது இவங்களுக்கு செவ்வாய் என்றாலே மண் மனை அப்படின்னு பேர். இவர்களுக்கு ஒரு இடமா கிடைக்கிறது, வீடு, இந்த மாதிரி வந்துட்டு சொத்துக்களாக வந்து இவர்களுக்கு கிடைக்கும். அப்போ செவ்வாய் திசை வந்துட்டு ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக தான் செய்யும். அப்போ செவ்வாய் நல்லதை செஞ்சுடுச்சுன்னா செவ்வாய்க்கு அப்படியே ஆப்போசிட் யாருன்னு சொல்லியிருக்கோம், சனி பகவான்.
அப்போ ரிஷப லக்னத்துக்கு சனி பகவான் மாதிரியான ஒரு மோசமான ஆள் கிடையாது சார். இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். ரிஷப லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி சனி பகவான், 9க்கும் 10க்கும் உரியவர் சனி பகவான். அது எப்படி நீங்கள் சனி பகவான் வந்து கெடுதலை செய்வார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக இது நீங்கள் முதல்ல வந்து அதை உன்னிப்பாக கவனிக்கணும். ரிஷப லக்னத்துக்கு நானும் ஒத்துக்கிறேன், தர்ம கர்மாதிபதி 9க்குரியவர் 10க்குரியவர் சனி பகவான். ஆனால் ரிஷப லக்னத்துக்கு பாதகாதிபதி சனி பகவான், அதை பார்க்கணும். பாதகாதிபதியாக இருந்தாலும் எந்த இடத்துக்கு பாதகத்தை செய்வார் அப்படின்னு பார்க்கணும். ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம் வந்து மகரம். மகரம் வந்து பொருள் ஸ்தானம், உயிர் ஸ்தானம் கிடையாது, பொருள் ஸ்தானம். அப்போது இந்த ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பாதகாதிபதி பாதகஸ்தானம் எங்கே இருக்குதுன்னா பொருள் ஸ்தானத்தில் இருக்குது. அப்போது சனி திசை நடக்கும்போது இவர்களுக்கு பாதகம் எதில் நடக்கும்? பொருள் தான் நடக்கும். பொருள் அப்படின்னும் போது அங்கே விரயம்தான், காசு பணம் பொருளாதாரம் விரயம்தான். அப்போது ரிஷப லக்னத்துக்கு வந்துட்டு 100% வந்து சனி பகவான் பொருளாதார நெருக்கடியை தான் கொடுக்க போறாரு. ஏன்னா நம்ம சனியும் செவ்வாயும் பகை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம், சனியும் புதனும் நட்புன்னு பார்த்துருக்கோம். அப்போது சனி பகவான் வந்துட்டு இங்கே பாதகத்தை தான் செய்கிறார் அப்படின்னும் போது நிச்சயமாக புதன் பகவானும் வந்துட்டு பாதகத்தை தான் செய்வார். அது எப்படி சார்? ரிஷப லக்னத்துக்கு 2க்கும் 5க்குரியவர் இல்லையா புதன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல நம்ம என்ன இன்னொரு விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் போய் எங்கெங்கே விழுதுன்னு பார்க்கணும். அப்போ சுக்கிரன் என்ன வந்து ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசிக்கு பார்க்கும்போது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் அதே போல் 12ஆம் இடத்துலையும் வரும். 4, 8, 12 அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் வரும் பொழுது அந்த 4ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 11ஆம் இடம்னு பார்க்கும்போது பாதகமாக வரும். அப்போ புதனோட திசை வந்து இந்த இடத்துல பாதகத்தை தான் பண்ணும். அப்போ சனி பகவான் இங்கே வந்துட்டு பாதகத்தை பண்ணுறாரு அப்படின்னா நிச்சயமாக புதன் பகவானும் இந்த இடத்துல பாதகத்தை தான் பண்ணுவார் அப்படின்றது ஒரு விஷயம். ரெண்டாவது புதனுடைய நட்சத்திரத்தை எடுத்து பாருங்க. புதனோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல வரும். 3ஆம் இடம்ன்றது வந்து சந்திர பகவானுடைய வீடு. அப்போ 3ஆம் இடம் வந்து இந்த இடத்துல குரு பகவான் வந்து நல்லது, நம்ம முன்னே பார்த்துருக்கோம். குரு பகவான் வந்து விரயத்தை கொடுக்குறாருன்னா சந்திர பகவான் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார் அப்படின்னு பேர். ஏன்னா சந்திரனுடைய வீட்டில் சனியோட நட்சத்திரமும் புதனோட நட்சத்திரமும் இருக்கும். சனியும் புதனும் நட்புன்னு பேர். அப்போ சந்திரனோட வீட்டில் சனி பகவானுடைய நட்சத்திரமும் புத பகவானுடைய நட்சத்திரமும் இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து சந்திர பகவான் கெடுதலை தான் செய்ய போறாரு. அந்த இடத்துல இருக்கிற ரெண்டு நட்சத்திரங்கள், சனி பகவானோட நட்சத்திரம் புதன் பகவானோட நட்சத்திரம் ரெண்டுமே அப்போ வந்து புதன் திசை இவர்களுக்கு விரயத்தை தான் கொடுக்க போகுது. அப்படி
எல்லாருமே கெட்டதுதான் செய்யறாங்களே சார்.
அப்போ யார் நல்லது செய்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஒன்று செவ்வாய் பகவான் நல்லது செய்வார்னு சொல்லிட்டோம். அப்போ செவ்வாய் நல்லது, ஏன்னா நல்லது என்ன சொன்னேன் நான், விரையாதிபதி தான் அவர். ஆனால் உயிர் ஸ்தானத்துக்கு தான் விரயம், பொருள் ஸ்தானம் அந்த இடத்துல நல்லாவே வந்துடும்.
உயிர் போச்சுன்னா எல்லாமே போச்சே சார்.
உயிர்னா இவர்களுக்கு உயிர் போயிடாதுங்க மேம், இவர்களை சுற்றி இருக்கிற உறவுகளுக்கு வந்து உயிர் காரகத்தங்கள் இல்லையா, இவருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனையை கொடுக்கும்.
ஓ,
உயிர் போயிடாது. உயிர் காரகத்தம் பொருள் வந்துச்சுன்னா உயிர் போயிடுமா அப்படின்றது இல்லை. அந்த இடத்துல உயிர் அடி வாங்குது அப்படின்னும் போது அந்த இடத்துல கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத ஒரு சூழலையோ அல்லது நண்பர்கள் வந்துட்டு கொஞ்சம் முரண்பாடாக போகிறதோ சொந்தங்கள் வந்து கொஞ்சம் முரண்பாடாக போகிறதோ, இல்லாட்டி சொந்தத்தில் வந்து இப்போ தனக்கோ தந்தைக்கோ குழந்தைங்களுக்கோ வந்துட்டு உடலாரோக்கிய பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் போனால் கொஞ்சம் மருத்துவ விரயத்தை கொடுக்குமா தவிர உயிர் விரயம்னா என்னங்க, மருத்துவ விரயம் அப்படின்னு பேர். ஆனால் இங்கே உயிர் போயிடாது. அப்போது மருத்துவ விரயம் வருது அப்படின்னும் போது பொருளாதாரன்றது நல்லாவே வந்துடும். அப்போ பொருளாதாரம் இருக்கும்போது நம்ம பயப்படாமல் என்ன ஒரு மருத்துவ விரயம் வந்தாலே அதை நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் இந்த லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி குரு பகவான், 8க்கும் 11க்கும் உரியவர் தான் குரு பகவான். இதில் வந்துட்டு 8ஆம் இடம்ன்றது வந்து உயிர் ஸ்தானமாக வர்றதால அதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம இங்கே வந்து காசு பணம் எந்த திசையில் வரும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போது 11ஆம் இடம்ன்றது வந்து பொருள் ஸ்தானமாக வந்து குரு பகவான் அந்த வீட்டுக்கு அதிபதியாக வர்றதால 11ன்றது லாபஸ்தானம், பொருள் ஸ்தானம். குரு திசையில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு குரு திசையாட்டம் ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை, கட்டுக்கட்டான பணத்தை கொடுப்பவர் குரு தான். அதே போல் மிகப்பெரிய வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறோம் குரு தான். குரு திசையில் நீங்கள் பல தொழில்களை செய்யலாம், மேலும் மேலும் தொழில்களை வந்து விருத்தி அடையலாம். நான் பார்த்த வரைக்கும் ரிஷப லக்னத்துக்கு குரு பகவான் அந்த திசை காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது உண்டு. அப்போ குரு நல்லது செய்கிறார். அப்போ குரு நல்லது செஞ்சாலே அப்படியே வந்து சந்திர பகவான் கெடுதலை தான் செய்யணும். அப்போ சந்திர பகவான் இந்த இடத்துல வந்து கெடுதலை தான் செய்வார். அதே போல் நம்ம குருவுக்கு நட்பாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய். செவ்வாய்க்கு ஈக்குவலான கிரகம் கேது. அப்போ இந்த கேதுவோட திசையில் சுக்கிர பகவானுடைய அந்த லக்னம் வரும்போது ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் ஒருத்தர் பிறந்து கேது திசை நடந்தாலையும் செவ்வாய் திசை நடந்தாலும் இவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சின்றது நல்லாயிருக்கும். குரு திசை நடந்தாலும் பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதில் புதன் திசையும் சந்திர திசையும் அதே போல் சனி திசையும் கெடுதலை செய்யும். சனி கெடுத்தாலே சனிக்கு ஈக்குவலான கிரகம் ராகு, சனியை போல ராகு அப்படின்வாங்க. அப்போ ராகுவும் இந்த இடத்துல கெடுக்கும். அப்போது இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் மட்டும்தான். சூரிய பகவான் இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுப்பார். ஏனென்றால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு ஓனர் வந்து சுக்கிர பகவான், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு வீடு கொடுத்தவர் சூரிய பகவான். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு சுக்கிரனும் சூரியனும் பகை அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு சுக்கிரனும் குருவும் பகை. சார் சுக்கிரனா தேவகுரு, சுக்கிரன் வந்து அசுரகுரு, குரு பகவான் வந்து தேவகுரு பிரகஸ்பதி அப்படின்போது தேவகுருவும் அசுரகுருவும் பகைதானே அப்படின்னு நம்ம பார்க்கறத விட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது லக்னம் அந்த 11ஆம் இடம்ன்றது வந்துட்டு பொருள் ஸ்தானமாக வருகிறது. பொருள் ஸ்தானம் வந்து இவர் இந்த லக்னத்துக்கு வந்து பகை இல்லை அப்படின்னும் போது லாபாதிபதியை வந்து பொருள் ஸ்தானமாக அந்த 11ஆம் வீடு வந்து பொருள் வீடா உயிர் வீடான்னு பார்க்கும்போது பொருள் வீடு அப்படின்னும் போது குரு திசை மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும் அப்படின்றது உண்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய திசையை வந்துட்டு இந்த இடத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் இவங்களுக்கு. சூரிய திசை அப்படின்னும் போது 1 5 9 வரும். அதாவது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 1 5 9 இல்லை, காலபுருஷனுக்கு 1 5 9 அப்படின்னு எடுக்கும்போது 5ஆம் இடம் வந்து சூரியனோட வீடாக வர்றதால அதில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் நிற்பதால் சூரிய பகவான் வந்து இவர்களுக்கு 5ன்றது என்னங்க, அதாவது பூர்வீக புண்ணியம்னு பேர். இவர்களுக்கு பூர்வீகத்திலிருந்து சொத்துக்கள் இவங்களுக்கு வரும், பொருளாதார வளர்ச்சின்றது நல்லாயிருக்கும். அப்போது நம்ம இன்னும் பார்க்க வேண்டியது ஒரே ஒரு திசை, சுக்கிர திசை. அப்போது சுக்கிரன் வந்து லக்னாதிபதி. சார் லக்னாதிபதி திசை நல்ல பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கணுமே அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல லக்னாதிபதியே 6க்கும் அதிபதியாகிறார். 6ஆம் இடம் வந்து உயிர் ஸ்தானம்னு பேர். அது இல்லாமல் இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், செவ்வாய் வந்து நல்லதை தான் செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா உயிர் ஸ்தானத்தில் நின்று, அல்லது உயிர் ஸ்தானாதிபதி செவ்வாய் ஆகிறதால இந்த இடத்துல உயிர் விரயங்கள் அல்லது அந்த மெடிக்கல் செலவை கொடுப்பாரு அப்படின்னு பேர். அப்போது அது இல்லாமல் செவ்வாய் பகவானுக்கு அப்படியே வந்துட்டு 7ஆம் இடமும் வருது. ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் இடமும் செவ்வாயோட வீடு. அப்போது மனைவி வகையில் சொத்து, செவ்வாய் திசை நடக்கும் பொழுது செவ்வாய் வந்து இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக வர்றதால மனைவி வகையில் சொத்து வரும். அப்போ சுக்கிர திசை அப்படின்றது வந்துட்டு நோய் எதிரி கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் கொடுக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி ஆகிறாரு இல்லைங்களா, 6ஆம் இடம் வந்து உயிர் ஸ்தானமாக வருது இல்லையா. உயிர் ஸ்தானம்னால என்னங்க, நோய் எதிரி அப்படின்ற விஷயத்தை கொடுத்துரும். நோய் எதிரின்றது உயிர் ஸ்தானம், கடன்றது வந்து பொருள் ஸ்தானத்தில் வரும். அப்போ கடன் அப்படின்னும் போது லக்னமே வந்து ரிஷப லக்னம் பொருள் வீடாக வர்றதால இவர்களுக்கு சுக்கிர பகவான் எப்பவுமே லக்னாதிபதி திசை வந்துட்டு பாதகத்தை தான் கொடுக்கும். லக்னாதிபதி திசை இந்த இடத்துல வந்துட்டு நோய் எதிரி அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இவர்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு இவர்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள், சூரிய திசை நடந்தால் பொருளாதார வளர்ச்சி, செவ்வாய் திசை, கேது திசை, குரு திசை, இந்த திசை நடக்கும்போது இவர்கள் மிகப்பெரிய அளவில் பொருளாதார வகையில் ஜெயிச்சிருவாங்க. மற்ற திசைகள் நடக்கும்போது இவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வேலைக்கு போகிறது நல்லது. அந்த டைமில் தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம், மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், மேலும் பிரான்ச்சஸ் வேண்டாம். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு வெளிநாடு போகிறது, வேலைக்காக இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுக்கும் போது இவங்க நல்ல பொருளாதார வகையில் ஸ்ட்ராங்காக வந்துருவாங்க மேம்.
அருமை சார். ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்ன அன்பர்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த திசைகள் வந்து நல்ல ஒரு செழிப்பை தரப்போகுது, எந்தெந்த திசைகள்ல அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
நன்றிங்க, நன்றி. வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? இதே மாதிரி அடுத்தடுத்த ராசி நட்சத்திரத்துக்கான லக்னத்துக்கான விளக்கங்களும் உங்களுக்காகவே வழங்கப்படும். எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.